ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க மீன் வாங்க போனேன். இதான் மீன் கடை. எப்போதும் வாங்குகிற இடம் இல்லை, இது கொஞ்சம் ரிங் ரோட்டில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸ்கூல் போயிட்டு வந்தேன். அப்படியே வர வழியில் வாங்கினேன். நான் எதுவும் வாங்க போகிறதில்ல. இந்த குட்டி குட்டி நெத்திலி மீன் தான் வாங்க போகிறேன். ஏன்னா பெருசுலாம் வாங்கி என்னமோ நெத்திலி மீன் அன்றைக்கி இன்ஸ்டாவில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஸோ நல்லா இருந்துச்சு, அதை செய்யலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிவிட்டு, இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, எப்போதும் இதையே பார்த்து பார்த்து கடுப்பாக இருக்குது. ஸோ அதனால் குட்டி மீன் வாங்கிட்டு போய் நெத்திலி மீன் வாங்கிட்டு போய் குழம்பு வைக்கலான்னு. ஓகே, ஜஸ்ட்டு ரொம்பலாம் வாங்கலை, நான் ஒரு ஹாஃப் கேஜி மட்டும் வாங்கினேன். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கு என்னென்னா ஒரு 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 இன்ச்சு பெருசுக்கு இஞ்சி, பூண்டு ஒரு 10, 11, ஒரு 12 பச்சை காஞ்ச மிளகா, ஒரு 12 பூண்டு பல். ஓ my God, சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, இஞ்சி, இதெல்லாம் கொர கொரன்னு மிக்சியில் டொர் அவ்வளோதான் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு ஏன் ரோல் ஆகுதுன்னு தெரியல. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஒரு 4 ஸ்பூன் வந்துட்டு டீஸ்பூன்ட்டேன் சாரி, துருவன தேங்காய், ஃப்ரெஷ் தேங்காய் அப்போவே உடச்சி அப்போவே போடணும். ஸோ கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள். இதையும் அதே சேம் தான், டர் அவ்வளோதான், அவ்வளோதான் ஓட்டணும். இல்லைன்னா அம்மிக்கல் வச்சுருந்தேன்னா அம்மிக்கல்லில் நான் சிக்கிக்கோங்க. ஜஸ்ட்டு சும்மா குறக்குன்னு அரைச்சா போதும், அவ்வளோதான். அப்படியே டர் அவ்வளோதான், அப்படியே பூ போல் இருக்கும் அது, அவ்வளோதான். அது எல்லாத்தையும் ரெண்டையும் அந்த அரைச்சோம் இல்லையா, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, அதோட தேங்காய், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், அவ்வளோதாங்க வேலை முடிஞ்சிடுச்சு. அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. ஓ, ரசத்துக்கு இதை விட ஒரு சூப்பரான நான்வெஜ் சைடிஷ் இருக்கவே முடியாது. ஸோ இதிலையே நெத்திலி மீனை கட் பண்ணி க்ளீன் பண்ணி போட்டிருக்கேன். போட்டு அப்படியே எல்லாத்தையும் பிசற வேண்டியதான். உப்பு போட்டு, உப்பு கருவேப்பிலை அவ்வளோதான் போட்டு. ஜஸ்ட்டு நான் உப்பு போட மறந்துட்டேன். உப்பு ஒரு தேவையான அளவு நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டேன். அரை கிலோ மீன் தான் இது. அதுலேயே ஒரு 10 மீன் எடுத்து குழம்பு வைக்க வச்சுட்டேன். ஸோ இது அப்படியே எல்லாத்தையும் பெசற வேண்டியதான். பெசறிட்டு அப்படியே அடுப்பில் சிம்மில் வச்சு ஒரு 15 நிமிஷம் அவ்வளோதான். ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு, நான்ஸ்டிக்காக இருந்தால் அப்படியே வைங்க. அடி பிடிக்கும் அப்படின்னா கீழே அப்படியே இதெல்லாம் அமுக்கினதுக்கு அப்புறமா அடியில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி அப்படியே ஓரத்தில் விட்டிங்கன்னா அடியில் போயிடும். ஸோ தட்டை போட்டு மூடி சிம்மிலேயே ஒரு 15 நிமிஷம் வையங்க. ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சு சிம்மில் ஒரு 15 நிமிஷம் வச்சா போதும். உடனே 15 நிமிஷம் ஆன உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே தட்டை ஓப்பன் பண்ணாதீங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, சூப்பரான அமேசிங்கான நெத்திலி அவியல் ரெடி. இதை வீட்டில் செஞ்சு மட்டும் ரசம் வச்சு, நான் மீன் குழம்பே 10 மீன் எடுத்து வச்சேன் இல்லையா, அதில் மீன் குழம்பே வச்சேன், ரசமும் வச்சேன். மீன் குழம்பு ஊற்றி தான் நைட் மத்தியானத்துக்கு சாப்பிட்டோம். அப்படி அடி பொலி டேஸ்ட்டு. பாய், thank you.